கண்ணானியும் வந்து கீதை சொன்னாய், தியான யோகத்தை நீயும் சொன்னாய். கண்ணானியும் வந்து கீதை சொன்னாய், நாங்கள் ஆனந்தமாய் வாழ. உனக்கு நீயே நண்பனென்றாய், உன்னை நீயே தாழ்த்திக் கொள்ளாதே. கல்லையும் பொன்னையும் சமநோக்கில் பார்க்கும் மனநிலை தந்திடுவாய், பார்க்கும் மனநிலை தந்திடுவாய். கண்ணானியும் வந்து கீதை சொன்னாய், நாங்கள் ஆனந்தமாய் வாழ. பகைவர் உறவினர் யாரும் இல்லை, அனைவரும் ஆத்மா என்றறிவாய். தன்னுள் வசிக்கும் பகவானின் சிந்தனையோடு வாழ்ந்திடுவாய், சிந்தனையோடு வாழ்ந்திடுவாய். கண்ணானியும் வந்து கீதை சொன்னாய், நாங்கள் ஆனந்தமாய் வாழ. உணவு தூக்கம் வாழ்க்கையில்லை, மிதமாக வாழ்தலே யோகமாகும். பற்று நீங்கிய மனமும் தான் பகவானோடு சேர்ந்திடுமே, பகவானோடு சேர்ந்திடுமே. கண்ணானியும் வந்து கீதை சொன்னாய், நாங்கள் ஆனந்தமாய் வாழ. எங்கும் எதிலும் உன்னை காண சொன்னாய், அவனுக்கு நீயே புலப்படுவாய். எல்லோருடைய சுகதுக்கம் தன்னுடையதாக பார்க்க சொன்னாய், தன்னுடையதாக பார்க்க சொன்னாய். கண்ணானியும் வந்து கீதை சொன்னாய், நாங்கள் ஆனந்தமாய் வாழ. யோகத்தில் நின்ற ஒரு ஆத்மா செல்வந்தர் வீட்டில் பிறக்கின்றான். நல்லொழுக்கம் வைராக்கியம் உள்ள ஞானிகளோடு பிறக்கின்றான், ஞானிகளோடு பிறக்கின்றான். கண்ணானியும் வந்து கீதை சொன்னாய், நாங்கள் ஆனந்தமாய் வாழ, நாங்கள் ஆனந்தமாய் வாழ, நாங்கள் ஆனந்தமாய் வாழ.